இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் 1 2024, 1/10/2024, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. பூரம் நட்சத்திரம் காலை 9:17 வரை, அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். தேய்பிறை சதுர்தசி திதி இரவு 9:41 வரை, அதன் பிறகு அமாவாசை திதி. சித்த அமிர்த யோகம். மகரம் மற்றும் கும்பராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சஸ்திரஹத மகாலயம், கிருஷ்ண சதுர்தசி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் சூரியன் புதன் கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று மாலை 4:02 4:02 PM அந்த சமயத்தில் சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால மாலை 4:02 வரை 4:02 PM வரை மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருக்காரு. உத்தரம் நட்சத்திர சூரியனின் நட்சத்திர சாரத்துல 5ஆம் இடத்த அதிபதியோடைய நட்சத்திர சாரத்திலே சந்திரன் இருக்கிறதுனால இன்று குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் அல்லது வாக்குவாதம் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவதன் மூலமாக மன அழுத்தம், மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுடைய மேலதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு விமர்சனத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உங்களை பற்றின விமர்சனத்தை அவர்கள் சொல்லுவார்கள். அதுவும் பொது வெளியில பப்ளிக்ல சொல்லுவாங்க. இது உங்களுக்கு அவமானப்படுத்தின மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்காலத்தை பற்றிய கவலை மட்டுமல்லாமல் உங்கள் குழந்தைகள் அல்லது உங்களுடைய வியாபாரம், உடன்பிறப்புகள், உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் இன்று மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். மனசுல தடுமாற்றம் ஏற்படும். சில நபர்களை நினைத்தோ அல்லது சில நபர்களுடன் பழகும் பொழுதோ உங்களுக்கு மனசுல தடுமாற்றம் ஏற்படும். சக பணியாளர்கள் விஷயத்தில் உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட கோபப்பட்டு பேசுவீங்க. இதனால உங்களுக்குள்ள மன வருத்தம் அல்லது மனபேதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியனின் நட்சத்திரத்திலேயே டிராவல் பண்றாரு சந்திரன். அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்காமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மனசுல தைரியம் ஜாஸ்தி இருக்கும். நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி அடையணுங்கிறதுக்காக முனைப்போட செயல்படுவீங்க. குறிப்பா உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்காக எடுக்கும் முயற்சிகள் எதிர்மறையாக மாறுவதற்குண்டான சூழ்நிலை அமையும். அதனால அலைச்சல் ஜாஸ்தியாகும். வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று சுணக்கம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துக்காக நீங்கள் அலைச்சலை சந்திப்பீர்கள். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இன்று பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனத்திலையும் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாருடனான மனஸ்தாபம் மட்டுமல்லாமல் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் ஏற்கனவே மனஸ்தாபம் இருக்கு. தாயாரின் மனசுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில செயல்படுவீங்க. இதுல பத்தாவதுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது சக பணியாளர்கள் அல்லது கலீக்ஸ் கூட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வார்த்தைகளால் மனக்கசப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டிலையும் பிரச்சனை, வெளியிலையும் பிரச்சனை, ரோட்ல போனாலும் பிரச்சனை, வண்டியில போனாலும் பிரச்சனை, எங்க போனாலும் உங்களை யாராவது வம்பு கிழக்கிறதுக்குனே தயாரா இருக்காங்க. அவங்கக்கிட்ட உங்களால பேசி மாள முடியாது. நிதானத்தை கடைபிடித்தால் மட்டுமே தான் நிம்மதியா இருக்கலாம். இன்னைக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். உடல் ரீதியான சோர்வுகள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். வேலை விஷயத்தில் நீங்கள் எதிர்பாராத விதமாக சில புதிய வேலைகளில் அமர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதனால உங்களுக்கும் உங்களுடைய சக பணியாளர்களுக்கும் மன அழுத்தம் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். நீங்க சொத்து பங்கு பிரிக்கிறதுலையோ இல்லை உங்களுக்கு தர வேண்டிய பழைய பாக்கிகளிலோ அனாவசியமான பேச்சுக்களை வெளியிடுவீர்கள். அது குடும்பத்தில் வேண்டாத பேச்சாக வேண்டாத சஞ்சலத்தை ஏற்படுத்தும். நிதானத்தை கடைபிடித்தால் நிம்மதி ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா மன அழுத்தம் அதிகரிக்கும். பண விரயம் ஏற்படுகின்ற நாள்.
மிதுன ராசி. மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற காரணத்தினால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தந்தை வழியில இருந்த மனக்கசப்புகள் விலகும். தந்தையின் ஆரோக்கியத்திலும் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் ஓரளவுக்கு நிலுவைக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள், சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கியத்திற்காக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். பூமி தொடர்பான விஷயத்துல முதலீடு செய்து சொந்த இடம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சொந்த இடமோ வீடோ வாங்குவீங்க. இது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். என்ன வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கடுகடுன்னு பேசுவீங்க. அவங்க உங்க பேர்ல மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ஆனால் அடுத்து வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியை நினைச்சு இப்பவே பயப்பட போறீங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு தந்தையுடன் ஏற்பட்ட மனக்கசப்பை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்ப சந்தோஷம், பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக உங்களுடைய காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இளைய சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக, அது உங்களுடைய சிந்தனையா இல்லை தாயாருடைய சிந்தனையாங்கிறது முக்கியம் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக பண சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல சூரியனின் வீட்டில் சூரியனின் நட்சத்திர சாரத்தில் நீங்கள் டிராவல் பண்ண போறாரு. இதனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகளை கையாளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அஷ்டம சனி பாதிப்பு குறைய துவங்கி விட்டது. இதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இன்னும் ஒரு 7 நாள் தான், அதுக்கப்புறம் உங்களை பிடிக்கிறதுக்கு ஆளே இருக்காது. எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு அதிகாரிகள், மேல் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட பயத்தை போக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆனால் மனசுல சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். தேவையற்ற வார்த்தைகளை பேசி உங்களுடைய சஞ்சலத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சமாளிக்கக்கூடிய வார்த்தைகளை பிரயோகிப்பதன் மூலமாக அவர்கள் மனதில் காயத்தை ஏற்படுத்துவீர்கள். வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த தேவைகளுக்காக பணச்செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்க அதிகாரிகளுக்கு தவறான வழியில பணம் கொடுக்கிறதை தவிர்ப்பது நல்லது.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுபூர்வமான செயல்பாடுகளின் மூலமாக உங்களுடைய தடுமாற்றங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வார்த்தை விரயங்கள், பண விரயங்கள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த எதிரிகளுக்கு கொடுக்க வேண்டிய பழைய பாக்கிகளை செட்டில் செய்வீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் நேரம் வந்துவிட்டது. நீண்ட நாட்களாக உங்களுடைய எதிர்த்தரப்பினர் செய்யக்கூடிய தேவையில்லாத விமர்சனங்களை இன்னைக்கு தக்க பதிலடி கொடுத்து அவர்களின் வாயை பூட்டக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று மனதைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ள சிறப்பான நாள். மனசுல தைரியம் மட்டும் இல்லைங்க, எதிரிகளை வெல்லக்கூடிய மனோபாவத்தை வளர்த்து கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்க உங்க மனசுல இருக்கிற வைராக்கியத்துக்காக செயல்படுவீங்க. அந்த வைராக்கியத்தின் காரணமாக உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, உங்களுடைய தனிப்பட்ட தொழில் ரீதியான எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் இன்னைக்கு சமாளிக்கக்கூடிய மன தைரியமும் ஆற்றலும் ஏற்படும். வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துல உச்ச புதனோடு சேர்ந்த சூரியனுக்கு குருவின் பார்வை, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கும் இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரக்தி மனப்பான்மையை விட்டொழித்து செயல்பாடுகளில் முன்னேற்றத்தை காண்பிப்பீர்கள். இதனால உங்களிடம் உங்களுக்கு போட்டியாக செயல்பட்டவர்கள்லாம் அரண்டு ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய விகரஸ்னஸ் வேற யாராலையும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு விகரஸா இருப்பீங்க. உங்களுடைய தெளிவான சிந்தனையின் காரணமாக தவறுகளை திருத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக இருந்தாலும் உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சனம் செய்வதன் மூலமாக உங்களை பற்றின விமர்சனங்களும் வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்துவீங்க. இதனால உங்க கூட ஒர்க் பண்றவங்களுடைய அதிருப்திக்கும் அல்லது கண் திருஷ்டிக்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று தெளிவான சிந்தனையோடு செயல்படுவதன் மூலமாக உங்களுடைய நேர்மையை நிலைநாட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கும். தலைமை பண்புக்குண்டான அனைத்து விஷயங்களையும் கற்றறியக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் சூரியனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்றாரு உங்களுடைய நட்சத்திர சாரத்தில். அதனால முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் சாயந்தரம் 4 மணிக்கு மேல தேவையற்ற வார்த்தை விரயங்கள், ஏன்னா சந்திரன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அதனால தேவையற்ற வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வார்த்தைகளில் நிதானம் தேவை. கன்னி ராசி.
ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று மாலை 4 மணி வரைக்கும் விரயத்தில் இருக்காரு. அதுக்கப்புறமா ராசிக்குள்ள வராரு. விரயஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் சனியின் பார்வையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு என்ன விரயங்கள் அதிகரிக்கும், மனசுல தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படும். குடும்பத்தை பற்றிய சஞ்சலம், குழந்தைகளை பற்றிய சஞ்சலம், உடன்பிறப்புகளை பற்றிய சஞ்சலம், கடன் சார்ந்த விஷயங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம பேப்பர்ஸ் அப்ரூவல் ஆகுமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பத்தில் இருப்பீங்க. ஆனால் சாயந்தரம் 4 மணிக்கு மேலே 4 மணி 2 நிமிடங்களுக்கு சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு தெளிவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் மனசில் குழப்பத்தோடு இருப்பீங்க. ராத்திரிக்கு மேலே தான் நல்ல செய்திகள் வரும். இன்று உங்களுடைய மனசு சார்ந்த விஷயங்களில் என்ன விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவத்துக்காக சில செலவுகளை ஏற்படுத்துவீர்கள். அந்த கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எந்த லாபமும் ஏற்படாது. ஆனால் வீண் செலவாக இருக்கும். என்று உங்களுடைய தேவையற்ற செலவுகளின் காரணமாக குடும்ப விமர்சனங்களுக்கு, குறிப்பாக தந்தையின் விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயை பற்றிய கவலைகள், தாயாரின் புலம்பல்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு வேண்டாத கோபமான வார்த்தைகளின் மூலமாக அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்துவீர்கள். குறிப்பாக தாயாருடைய மனஸ்தாபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மருத்துவம் சார்ந்த தேவைகள் தாயாருக்கு பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கௌரவத்துக்காக சில செலவுகள் செய்வீங்க. ஆனால் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 4ஆம் இடத்தை பூமிக்காரன் பார்க்கறதுனால பூமி தொடர்பான முதலீடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் செலவுகளையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. துலாம் ராசி லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல குடும்பத்தினர், குறிப்பாக உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகள் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் பெரிதுபடுத்தி பேச மாட்டீர்கள். கண்டும் காணாமல் இருப்பீங்க. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே 4 மணி 2 நிமிஷத்துக்கு மேலே சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கும் அல்லது பண விரயத்தை ஏற்படுத்தும். தந்தை வழியில உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். என்று உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால சாயந்தரத்துக்கு மேலே மன அழுத்தத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. திடீரென்று ஆரோக்கியத்தில் சுணக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விரயம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஒரு இழுபறி நிலைமையை ஏற்படுத்தும். பெரிய பதவியில் இருக்கிறவங்க கிட்ட இன்னைக்கு மோதல் போக்கை கடைபிடிப்பீர்கள். வீண் விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடனும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாய் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒன்னா வார்த்தை விரயங்கள் அல்லது குடும்பம் சார்ந்த பண விரயங்கள் அல்லது நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு பண இழப்பை ஏற்படுத்தும். அரசாங்க அதிகாரிகள் அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கும். தந்தையுடன் மனஸ்தாபம் அல்லது தந்தை வழியில பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளுக்கு செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். அதுவும் குறிப்பாக 4 மணி வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. சாயந்தரம் 4:02 சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள வரும்பொழுது, குரு பார்வையில் செவ்வாயின் பார்வையில் வரும்பொழுது உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளுக்கு செலவுகள், குடும்பத்தாருக்கு செலவுகள், தந்தைக்காக செலவுகள், தாயாருக்காக செலவுகள், உடன்பிறப்புகளுக்காக செலவுகள், சகோதர சகோதரிகளுக்காக செலவுகள், உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளுக்காக கடன் வாங்கியாவது செலவு பண்ணுவீங்க. கடனை அதிகரிக்காம பார்த்துக்கிறது நல்லது. அரசாங்க வகையில் உங்களுக்கு வீண் பழி சுமத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். விருச்சிக ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. தசமஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் சனி பார்வையில் இருக்கிறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம், அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். சாயந்தரம் 4:02 சந்திரன் லாபஸ்தானத்துக்குள்ள பயிற்சியாகி உச்ச புதனோட இணையிறாரு. கூடவே சூரியனும் இருக்காரு. புதாதித்ய யோகத்தோட சந்திரனும் இணைகிறது. செவ்வாயின் பார்வை குரு பார்வையில, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 கிரகங்கள் 5 கிரகங்களின் தொடர்பு ஏற்படும். சூரியன், புதன், கேது, சந்திரன் பயிற்சியாகிறாரு. செவ்வாயின் பார்வையில் இந்த 4 கிரகங்கள், குருவின் பார்வையில் இந்த 4 கிரகங்கள், ராகுவின் பார்வையில் இந்த 4 கிரகங்கள் வரதுனால இன்று உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல பல பேர் முன்னிலையில உங்களை பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பெரிய மனிதர்கள் உங்களை பெருமைப்படுத்தி பேசுவார்கள். நன்மைகள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மரியாதைக்கு உண்டான நபர்களே உங்களை பாராட்டி பேசக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பணபலம் அதிகரிக்கும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு லாபத்தை ஏற்படுத்தும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக இருந்த அலைச்சல்கள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். உங்களுடைய கௌரவத்திற்கு பாதிப்பு ஏற்படாது. மூத்த சகோதர சகோதரிகளின் ஆலோசனை அறிவுரைகள் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுபூர்வமான செயல்பாடுகள் உங்களுடைய கௌரவத்தை மட்டும் இல்லைங்க, பெருத்த லாபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். குடும்பத்தில் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்தாலும் சரி, உங்கள் வார்த்தைக்கு எதிர்வார்த்தை யாரும் பேச மாட்டாங்க. எதிர்ப்புகள் இருந்தாலும் எதிராளிகளின் தொல்லைகள் பெருசாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இன்று பண வருமானம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உள்ள சிறப்பான நாள். தனுசு ராசி. பாக்யஸ்தானத்தில் பாக்யஸ்தானாதிபதியான சூரியனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இன்னைக்கு டிராவல் பண்றாரு. அதுவும் சாயந்தரம் 4 மணி வரைக்கும் பாக்யஸ்தானத்தில் இருக்காரு. அதனால உங்களுக்கு தந்தை மூலமாக சில பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு சங்கடம் படக்கூடிய சூழ்நிலை. ஆனால் சாயந்தரம் 4 மணி 2 நிமிடங்களுக்கு சந்திரன் தசமஸ்தானத்துக்கு பயிற்சியாகி சூரியன் புதனோட இணைகிறாரு. குரு மற்றும் செவ்வாயின் பார்வையில் வர்றதுனால அந்த செலவுகளே சந்தோஷ செலவுகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்க அப்பாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது சம்பந்தமான மனக்கவலைகள் சாயந்தரம் 4 மணிக்கு மேலே டாக்டர்ஸ் நல்ல செய்தியாக தந்து உங்களுக்கு மன நிறைவை ஏற்படுத்துவார்கள். தந்தை வழியில வரவேண்டிய சொத்து பாக்கிகளிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று சக பணியாளர்களின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் சந்திரன் டிராவல் பண்றது உங்களுடைய மனசுல இருக்கிற கவலையை போக்கக்கூடிய வகையில் அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய அலுவலக ரீதியான டென்ஷனுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படும். அஃபீஷியலா நீங்க எடுத்த முடிவு சரின்னு எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக மரியாதைகளும் பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் விலகி சந்தோஷம் அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில், தந்தையின் ஆரோக்கியத்தில், உங்களின் ஆரோக்கியத்தில், தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வேற்று மதத்தினரின் உதவியை கொண்டு உங்களுக்கு சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தாயாருடனான மனஸ்தாபத்தை போக்குவதற்கும் இது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் தொழில் ஏற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்திலும் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், வீடு, மனை அல்லது வண்டி, வாகனம் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பாக நீங்கள் பண முதலீடுகள் செய்து உங்களுடைய வீட்டுக்கு தேவையான நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாகவோ அல்லது உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் மூலமாகவோ அலைச்சல் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு சற்று மனசை ப்ரிக் பண்ற மாதிரி இருக்கும், குத்துற மாதிரி இருக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. இன்று மனசுல உளைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மாலை 4:02 வரைக்கும் 8ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன், அதுவும் 8ஆம் இடத்ததிபதியான சூரியனின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால தந்தை மகன் உறவிலோ அல்லது கணவன் மனைவி உறவிலோ மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளாக இருப்பார்கள். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற விமர்சனங்களை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அழுத்தம் அதிகரித்து தேவையற்ற கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கோபம் அடுத்தவர்களுக்கு காயத்தை ஏற்படுத்தும். நீங்க என்ன பேசினாலும் சரி நியாயமான விஷயமா இருக்காது. அதனால கவனமா இருந்துக்கோங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்தில் பிளவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க மெத்தனம் காட்டுவது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் தேவையற்ற கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க எது பேசினாலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய நேரம். கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மேலும் சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால சாயந்தரம் 4 மணி வரைக்கும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா உங்க ஆரோக்கியத்தில், அதாவது ஆரோக்கியம்னா வியாதி வராது, ஏதாவது இரத்த காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கும்ப ராசி. ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் இன்று மாலை 4:02 வரை இருக்காரு. அதுக்கப்புறமா சந்திராஷ்டமம் துவங்குறது. அதனால சாயந்தரம் 4 மணிக்குள்ளார பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், குடும்பம் சார்ந்த முக்கிய முடிவுகள் எடுப்பது, தாயாரின் தேவைகளை பூர்த்தி செய்வது, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய இடத்துல இருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கராராக பேசுறதெல்லாம் எல்லாமே சாயந்தரம் 4 மணிக்குள்ளே முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேசினீங்கன்னா உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். அதாவது பேச வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு மற்ற விஷயங்களெல்லாம் பேசுவீங்க. அது உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களை ஏற்படுத்தினாலும் குடும்பத்தில் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தாது. உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துவீர்கள். ஆற்றலை ஏற்படுத்தி கொள்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த நன்மைகள் உடனே இன்றைக்கே கிடைக்காது, கவனமாக இருந்துக்கோங்க. இன்று உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பிடிவாத குணத்துடன் செயல்படுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு நினைப்பீங்க. அதனால் எல்லாரும் உங்களுக்கு தேவையில்லாத அறிவுரையை கொடுத்துட்டு போவாங்க. அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. எரிச்சல் தான் ஜாஸ்தியாகும். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதன் மூலமாக எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணணும், அப்படி ஹேண்டில் பண்ணணும், பணத்தை இப்படி சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடன்பிறப்புகள், குழந்தைகள் இப்படி எல்லாரும் அட்வைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று பண வருமானத்தில் தொய்வு ஏற்படும் அல்லது பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்களில் அறிவுரைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பகல் வேளையில் சந்தோஷமாக இருந்தாலும் சாயந்தரத்துக்கு மேலே தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தேவையில்லாத சில நண்பர்களை சந்தித்து நேர விரயத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சாயந்தரம் 4 மணி வரைக்கும். அதன் பிறகு சந்திராஷ்டமம் ஏற்பட்டாலும் குருவின் பார்வையில் சந்திரன், அதுவும் அந்த இடத்துல சூரியனோடு சேர்றதுனால அமாவாசை சந்திரன் பூர்ண நலவா இல்லாமல் 0, 100% இல்லை. அதனால் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் பெருசாக இருக்காது. அபவாத பெயரிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அடுத்தவர்களை பற்றிய அல்லது உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களை பற்றிய விமர்சனங்களை அல்லது தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மீன ராசி. ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்று உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, அடுத்தவர்களை பற்றிய விமர்சனங்கள் அல்லது உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்களினால் செலவுகள் ஏற்படுதல் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாயந்தரம் 4 மணிக்கு மேலே சந்திரன் சப்தமஸ்தானத்துக்கு வரும்பொழுது குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது நண்பர்கள் விஷயத்திலாகட்டும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அவர்களின் ஒத்துழைப்போடு உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சக பணியாளர்களின் அறிவுரைகள் உங்களுக்கு மீண்டும் உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். ஆனால் சந்தோஷமாக இருப்பீங்க. எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வர்றதுனா இருந்தால் கூட தாராளமாக போயிட்டு வரலாம். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு உறவுகளின் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி குதூகலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். சக பணியாளர்களின் அறிவுபூர்வமான பேச்சுக்கள் உங்களுடைய தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உத்திரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது பெருசாக பாதிக்காது. அதே சமயம் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு கையிருப்புகள் கரையும் அல்லது வீண் செலவுகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம், சக பணியாளர்களின் ஆரோக்கியம், உங்களுடைய நண்பர்களின் உதவியின் மூலமாக பண பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.